உங்களோட முக்கிய குறிக்கோள் வந்து பட்டியலிருந்து வெளியே வரணும், பட்டியல் அரசியலிருந்து வெளியே வரணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறீங்க. 2021 ரிசர்வ் தொகுதியில் தான் இருந்தீங்க, 24லும் ரிசர்வ்ல தான் இருந்தீங்க. பட் ஆனால் இப்போ அது ஒரு முதல் அடியாக, பட்டியலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு முதல் அடியாக ஒரு ஜெனரல் தொகுதியில் நிற்கலாங்க.
ஜெனரல் தொகுதி வந்து கூட்டணியில் அவங்க கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கறது இல்லை. நான்லாம் பொது தொகுதி நிறைய திருப்பி கேட்டிருக்கேன், நெல்லை தொகுதியவே கேட்டிருக்கேன். அரசியல் கூட்டணியில் இல்லை, அது வேங்காங்க கேட்காங்க, அவங்களே கெஞ்சிருவாங்க, வேண்டாம் உங்களுக்குன்னு கொடுக்குற தொகுதியை நின்னுங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்காம ஏதாவது ஒரு தொகுதியை கொடுப்பாங்க. அது தவறுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். மீடியாவில் நிறைய சொல்லுவோம், கூட்டணி தர்மம் என்றால் கூட்டணி தலைவர்கள் கேட்கின்ற தொகுதியை கொடுக்கணும், அதுதான் நல்லது. இந்த திருப்பு அப்படி கொடுப்பாங்கன்னு நம்புறேன்.
எந்த கூட்டணி?
அது அந்த கால சூழ்நிலையை பொறுத்தா தேர்தல் காலகட்டத்தில் தான் நான் முடிவெடுப்பேன். இப்போதைக்கு முடிவெடுக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போதைக்கு எனக்கு பிடிச்ச, நான் இந்திரா காந்தியிலிருந்து நிறைய தலைவர்களை நான் சந்திச்சுட்டேன், ஆனால் நான் சந்தித்த தலைவர்கள்லேயே எனக்கு மோடி அவர்கள் தான் எனக்கு மிகவும் மனசுக்கு பிடித்த தலைவர் அப்படின்னு சொல்லி.
மோடி இப்பவும் எனக்கு பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தரை பிடிக்கும். ஒருத்தருக்கு காமராசர் பிடிக்கும், ஒருத்தருக்கு அண்ணாவை பிடிக்கும், ஒருத்தருக்கு கலைஞரை பிடிக்கும், ஒருத்தருக்கு ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும், ஒருத்தருக்கு எம்ஜிஆரை பிடிக்கும். எனக்கு மோடியை பிடிக்கும். அது காரணம் ஒரு கரப்ஷன் இல்லாத ஒரு நல்ல மனிதன்.
ஆனால் மதவாதத்தை தூக்கி பிடிக்கிறாருன்னு ஒரு அவருக்கு மேலே ஒரு எதிர் ஒரு புகார்.
உங்கள் மதம் உங்களுக்கு பெருசு, என் மதம் எனக்கு பெருசு. இல்லை என்ன தவறுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க? உங்கள் மதம், நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்தால் உங்கள் மதம் உங்களுக்கு பெருசு, கிறிஸ்டினாக இருந்தால் இயேசுநாதர் உங்களுக்கு பெருசு, மோடியாக இருந்தால் அவர் அவர் மதத்தை பெருசு. அவங்கவுங்க மதத்தையிலேருந்து நுழைக்கிறீங்க, அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு பெருசு. இல்லை என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கிறீங்க?
அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு பெருசுங்க சார்.
ஆமாம்,
ஆனால் மற்ற மதத்தை தாழ்வுபடுத்துது, மற்ற மதத்தை அழிப்பதற்கான வேலை
ஏதாவது ஒன்று சொல்லுங்க. மோடி வந்து இன்னொரு மதத்தை குறைச்சாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
குஜராத் கலவரம் வந்து மோடியால தான் நடந்ததுன்னு இப்போ சொல்றாங்களா சார்? திமுக காரங்க தொடர்ச்சியாக சொல்றாங்க.
ஏங்க, இது வந்து தேவையில்லாத சர்ச்சைகளை சொல்லுவாங்க. குஜராத் கலவரத்துக்கும் மதத்துக்கும் என்ன தகராறு சொல்லுங்க?
அப்படிதான் சார் சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க நமக்கு ஒரு காமன் சென்ஸ் வேணும்ல. கலவரம் நடந்ததுக்கும் மோடிக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் மேல
அப்போதைய முதல்வர் மோடி தான். மோடி நினைச்சிருந்தா அந்த கலவரத்தை தடுத்து நிறுத்தி
இப்போ மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக எத்தனை கலவரம் நடந்திருக்கு, அப்ப எல்லாமே அவர் தான் பொறுப்பா?
எதிர்கட்சிகள்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அந்த அம்மா ஆட்சி ஆளும்போது நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு, அதுக்கு அவர் அந்த அம்மா தான் பொறுப்பா? அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எதனால் எந்த சூழ்நிலையினால் இந்த கலவரம் ஏற்படுது, யாரால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படிதான் நம்ம செய்யணுமே தவிர எல்லாத்துக்கும் மோடி மேல பழி போடணும்னு போடக்கூடாது. எனக்கு அவரை பிடிக்குங்கிறதுக்கான கரப்ஷன்ல தான் ஒரு நேர்மையான ஒரு பிரதமர், அது ஒன்று தான் எனக்கு அவரை பிடிக்கும். மதத்தின் அடிப்படையில் இல்லை.